நம்ம சேனலில் group one free test batch சொல்லியிருந்தோம். மொத்தம் முப்பத்தி மூணு test. அதில் இன்றைக்கி எட்டாவது test, எயித்தில் உள்ள வரலாறு ஃபுல்லாக, அப்புறம் சதவீத கணக்குகள், அதுக்கான answers இப்போ பார்ப்போம். தவறானதை தேர்க. ஃபஸ்ட்டு, பல்கலைக்கழக கல்வி குறித்து அறிக்கை தயாரிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு நியமிக்கப்பட்டது. கரெக்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் தொடக்க கல்வியை மேம்படுத்த கல்விக்குழு அமைக்கப்பட்டது. இது தப்பு. இடைநிலை கல்வியை மேம்படுத்த அமைச்சாங்க. அடுத்து, அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் எட்டாம் ஐந்தாண்டு திட்ட காலத்தில் தொடங்கப்பட்ட திட்டமாகும். இதுவும் தப்பு. இது பதினோராவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் தொடங்கப்பட்டது. அதனால் ஆவணா மற்றும் ஈனா தப்பு. Option D answer. ரெண்டாவது கேள்வி, குழந்தை திருமணத்தை தடுத்ததுடன் திருமணத்திற்கு முன்பு மணமகன் மற்றும் மணமகளின் ஒப்புதலை பெற்றோர்கள் கட்டாயமாக பெற வேண்டும் என்று கூறி உத்தரவிட்டவர் அக்பர். அடுத்தது, ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்தில் ஜஹாங்கீர் அரசவைக்கு சர் தாமஸ் ரோ அவர்களை அனுப்பி வைத்த மன்னர் இங்கிலாந்து மன்னர் ஜேம்ஸ். Option B answer. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ஐம்பத்தொம்பது காலகட்டத்தை தொழில்துறையின் மீட்பு காலமாக கருதலாம். இது தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தான் அப்படி சொல்லுவாங்க. இந்த காலத்தில் தொழில்துறை மிதமான வளர்ச்சியினை பெற்றது. இதுவும் தப்பு. ரெண்டுமே தவறு. கூற்று காரணம் இரண்டும் தவறு. Option D answer. அடுத்தது, இந்தியாவில் நவீன கல்வி முறையை தொடங்கிய முதல் ஐரோப்பியர்கள் போர்ச்சுகீசியர்கள். Option A answer. குளிர் பிரதேசங்களிலிருந்து வந்த ஆங்கிலேயர்கள். இது கூற்றும் சரி. ஆனால் கூற்று ரெண்டாவது, டெல்லிக்கு மாற்றாக டேராடூனையும் கல்கத்தாவுக்கு மாற்றாக டார்ஜிலிங்கையும் தலைநகராக மாற்றினாங்க. ஸோ கூற்று ஒன்று சரி, கூற்று ரெண்டு தவறு. Option A answer. அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி குறித்து சரியானவற்றை காண்க. பீகாரில் நடைபெற்ற கலகத்தை அடக்கிய அதிகாரி ஹென்றி லாரன்ஸ் கிடையாது, வில்லியம் டெய்லர். அடுத்தது கான்பூரில் நடைபெற்ற கலகத்தை அடக்கியவர் ஜெனரல் ஹக்ரோஸும் கிடையாது, காலின் கேம்பல். டெல்லியில் நடைபெற்ற கலகத்தை அடக்கியவர் ஜான் நிக்கல்சன். ஸோ மூணுமே தப்பு. பரைலில் ஆப்ஷன் டி மட்டும்தான் கரெக்டு. அடுத்தது கலகங்கள் ஆண்டுகள். தக்கான கலகம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு, இண்டிகோ கழகம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொம்போது டு அறுபது, பாப்னா கழகம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணு டு எழுபத்தாறு. அப்போ மூணு நாலு ஒன்று ரெண்டு ஆப்ஷன் பி ஆன்சர். மத்திய சட்டப்பேரவையில் சாரதா குழந்தைகள் திருமண மசோதா கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இந்தியாவில் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை சூரத்தில் நிறுவியவர் Francois Caron. Option A answer. வட்டார மொழி கல்வியினை தீவிரமாக முன்மொழிந்த எல்பின்ஸ்டன். அடுத்தது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மதராஸ் தேவதாசி சட்டம் நிறைவேற்றப்பட்டது. கரெக்டு. இச்சட்டம் இந்திய கோயில்களுக்கு பெண் குழந்தைகளை தானமாக வழங்குவது சட்டவிரோதம் என அறிவித்தது. ரெண்டுமே சரி. Option C answer. நவீன இந்தியாவின் முதல் நாணயம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் வெளியிடப்பட்டது. அடுத்தது தொழில் கொள்கை தீர்மானத்தின்படி தொழில்துறை மூன்று வகையாக பிரிக்கப்பட்டது. அதில் நெகிழி உரங்கள் உள்ளிட்ட ரசாயன உரங்கள்லாம் அட்டவணை ரெண்டில் வந்திருக்கும். தாமஸ் மன்ரோ, கேப்டன் ரீட் ஆகியோரால் அறிமுகப்படுத்தப்பட்டது ரயத்வாரி முறை. யாருடைய தீர்மானம் உள்ளாட்சி அரசாங்கத்தின் மகாசாசனம் அப்படின்னா ரிப்பன் பிரபு. மகல்வாரி முறையால் ஏற்பட்ட விளைவுகளுள் தவறானது அதில் இல்லாதது அப்படின்னு கேட்டால் மகல்வாரி முறையானது விவசாயிகளுக்கு ஓரளவு லாபகரமானதாக இருந்தது. இது மட்டும் தப்பு. விவசாயிகளுக்கு ரொம்ப நஷ்டமாக தான் இருந்தது. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். மற்ற மூணும் கரெக்டு. இடைக்காலத்தில் டெல்லியில் மதரசாவை நிறுவிய முதல் ஆட்சியாளர் இல்டுமிஷ். துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் நாடு ஹைதராபாத். தரோகா என்பவரை தலைவராக கொண்ட சரகங்கள் அல்லது டானாக்கள் என்ற காவல் பகுதியில் ஏற்படுத்திய ஆங்கிலேயர் கார்ன்வாலிஸ்.
அடுத்தது கல்விக்குழு கல்வி திட்டங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு உட்ஸ் கல்வி அறிக்கை, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஹண்டர் கல்விக்குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு வார்தா, நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் பி ஆன்சர். அடுத்தது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறாம் ஆண்டில் பெண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது பத்து வயசாக இருந்தது. அடுத்து தவறானவற்றை தேர்ந்தெடுக்க. போர்ச்சுகீசியர் இந்தியாவில் புகையிலை சாகுபடி அறிமுகப்படுத்தினர், கரெக்டு. இதில் போர்ச்சுகீசியர் பதினாறாம் நூற்றாண்டில் இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் கோவா, டாமன், பசின், ஹூக்ளி போன்ற பகுதிகளை கைப்பற்றினர். ஹூக்ளி கிழக்கு கடற்கரையில் உள்ளது. ஸோ ஆப்ஷன் பி மட்டும்தான் தப்பாக இருக்குது, மற்ற எல்லாம் கரெக்டு. அடுத்து பத்தொம்போதாம் நூற்றாண்டின் முதல் பாதியில் மேற்கத்திய நாடுகள் தொழில்மயமாக்கலை அனுபவித்து வந்த வேளையில் இந்திய தொழில்துறை வளர்ச்சி அடைந்தது, தப்பு. இந்திய தொழில்துறை அதுக்கு நேர்மாறாக பின்னோக்கி வீழ்ச்சி அடைந்தது. மிகப்பெரிய இயந்திரங்களோட போட்டி போட முடியாமல் இருந்த இந்திய தொழில்துறை. ஸோ கூற்று ரெண்டுமே தவறு, ஆப்ஷன் டி ஆன்சர். அடுத்தது பாராக்பூரில் புரட்சி வெடித்த நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒம்பது, ஆப்ஷன் சி ஆன்சர். அடுத்த இருபத்தி ஆறாவது கேள்வி, ஆங்கில கிழக்கிந்திய நிறுவனம் அதன் தலைமையகத்தை சூரத்திலிருந்து பம்பாய்க்கு மாற்றியது ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழில். ஆய யாரை கிளர்ச்சியாளர்கள் புதிய ஆட்சியாளர் நியமித்தார்? வேலூர் கழகத்தில் Fateh Hyder, option D answer. வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் டல்ஹௌசி இணைத்து கொண்ட பகுதிகளில் தவறானது ஹசிப்பூர், இது மட்டும் இல்லை, ஆப்ஷன் சி மட்டும் இல்லை. ஹைதர் அலியை போர்ட்டோனோவாவில் தோற்கடித்த ஆங்கிலேய படைத்தளபதி சர் அயர்கூட், ஆப்ஷன் சி. அடுத்து சத்தியாகிரகம் வருஷம் பர்தோலி சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது டு முப்பது, சம்பரான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டு பதினெட்டு, மாப்ளா கிளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இப்போ மூணு ரெண்டு நாலு ஒன்று ஆப்ஷன் பி ஆன்சர். கல்வித்துறை தற்போது மத்திய பட்டியலில் உள்ளது, இது தப்பு, பொதுப்பட்டியலில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் வரை கல்வி மாநில பட்டியலில் இருந்தது. கூற்று ஒன்று தவறு, கூற்று ரெண்டு சரி, ஆப்ஷன் பி ஆன்சர். சரியானது பின்வேத கால இந்தியாவில் பெண்கள் நிலை மிகவும் மேம்பட்டதாக இருந்தது, தப்பு, மிகவும் மோசமானதாக இருந்தது. பின்வேத காலத்தில் உடன்கட்டை ஏறுதல் நடைமுறையில் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்கு, இதுவும் தப்பு, நடைமுறையில் இருந்துச்சு. இடைக்காலத்தில் பெண்கள் நிலை மிக மோசமாக இருந்தது, ஆப்ஷன் சி மட்டும் கரெக்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு முதல் காகித ஆலை பாலிகஞ்ச் அப்படின்ற இடத்துல ஆரம்பித்தாங்க. அடுத்தது சுதானுதி, காளிகட்டம், கோவிந்தபூர் ஆகிய மூன்று கிராமங்களின் ஜமீன்தார் உரிமை ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தெட்டில் கிழக்கிந்திய கம்பெனி பெற்ற, கரெக்டு. இந்த மூன்று கிராமங்களை பின்னாளில் பம்பாய் நகரமாக வளர்ச்சி பெற்ற, இது மட்டும் தப்பு, கல்கத்தா நகரமாக வளர்ச்சி பெற்ற. கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு, option A answer. Keshab Chandra Roy என்பவரால் ஆரம்பிக்கப்பட்ட கழகம் பாப்னா கழகம். மாகாண சுயாட்சி அறிமுகப்படுத்திய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசு சட்டம். இரண்டாம் பகதூர் ஷா எங்கு நாடு கடத்தப்பட்டார்? ரங்கூனுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் ரிசர்வ் வங்கியால் வெளியிடப்பட்ட ஐந்து ரூபாய் நோட்டில் யாருடைய உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது? ஆறாம் ஜார்ஜுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது. குஜராத்தின் கேதா மாவட்டத்தில் இடேரா பஞ்சத்தின் இது கூற்று க ரெண்டுமே சரி, ரெண்டு கூற்றுமே சரி. கட்டபொம்மன் பிரச்சனையில் தவறான அணுகுமுறைக்காக பதவி நீக்கம் செய்யப்பட்டவர், அந்த பதவியில் அவருக்கு பின் நியமிக்கப்பட்டார். பதவி நீக்கம் செய்யப்பட்டவர் ஜாக்சன், அந்த பதவியில் அவருக்கு அடுத்து நியமிக்கப்பட்ட எஸ் ஆர் லூஷிங்டன். ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் சாலபோகம் எனப்பட்டது, ஆப்ஷன் சி ஆன்சர். அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்பது சதி ஒழிப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தேவதாசி ஒழிப்பு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது சாரதா சட்டம், ஆயிரத்தி தொண்ணூற்றி எழுபத்தொன்று உள்நாட்டு திரு மூணு நாலு ஒன்று ரெண்டு ஆப்ஷன் பி ஆன்சர். அடுத்தது டேனியர்களின் இந்திய தலைமையிடமாக இருந்தது செராம்பூர். தொழில்துறை உரிமத்தை ஒழித்தல், விலை கட்டுப்பாடு நீக்குவதல் ஆகியவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பஞ்சாப் நில உரிமை மாற்றுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரம். மாகாணங்களில் இரட்டை ஆட்சி அறிமுகப்படுத்திய சட்டம் மாகாணங்களில் இரட்டை சாரி மாகாணங்களில் இரட்டை ஆட்சி அறிமுகப்படுத்திய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மாண்டேஜ் செம்ஸ்போர்டு சட்டம். சிவசுப்பிரமணியன் எங்கு சிரச்சேதம் செய்யப்பட்டார்? நாகலாபுரத்தில். Option C answer. கிறிஸ்தவர் இல்லாத குழந்தைகளுக்கு கல்வியை அறிமுகப்படுத்திய முதல் சமயப்பரப்பு அமைப்பு இவாஞ்சலிஸ்டிக் அமைப்பு. நீல் தர்பன் நாடகத்தினை இயற்றியவர் தீனபந்து மித்ரா. மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கிலிடப்பட்ட நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு. அடுத்தது சதவீத கணக்குகள் ஐம்பத்தி ஒன்றாவது. ஒரு எண்ணின் முப்பது பர்சன்டேஜ் என்பது இரநூத்தி பத்து அப்படின்னா அந்த எண்ணின் எண்பது பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது முப்பது பர்சன்டேஜ் சீக்குவல் டு இரநூத்தி பத்து அப்படின்னா எண்பது பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. இதை எக்ஸுன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். இப்போ முப்பது எக்ஸ் ஈக்குவல் டு இரநூத்தி பத்து இன்ட்டு எண்பது. அப்படியே முப்பது இந்த பக்கம் வகுத்தில் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா ஜீரோக்கு ஜீரோ அடிச்சிடலாம். ஒரு மூணு மூணு ஏழு மூணு இருபத்தொன்று எண்ணெயில் ஐம்பத்தி ஆறு ஐநூற்றி அறுபது தான் ஆன்சர். ஃபஸ்ட் இதுக்கு ஐநூற்றி அறுபது ஆப்ஷன் டி ஆன்சர். ஐம்பத்தி ஓராவது கேள்வி ஆன்சர் ஆப்ஷன் டி ஐநூற்றி அறுபது. அடுத்தது ஒரு எண்ணின் எழுபது பர்சன்டேஜ் என்பது ஐநூற்றி அதே மாடல் தான் எழுபது பர்சன்டேஜ் என்பது ஐநூற்றி அறுபது அப்படின்னு வச்சுக்கிட்டா எழுநூற்றி இருபது அப்படிங்கிறது எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சதவீதத்தையும் அந்த நம்பரையும் கரெக்டாக போட்டுக்கோங்க. அதை மாற்றி போட்டால் ஆன்சர் தப்பாக வந்துடும். ஸோ இந்த இடத்துல இதை அதேமாதிரி கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா எழுபது இன்ட்டு எழுநூற்றி இருபது சீக்குவல் டு ஐநூற்றி அறுபது எக்ஸ். இப்போ ஐநூற்றி அறுபதை இந்த பக்கம் டிவைட் பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா ஜீரோக்கு ஜீரோ அடித்து இந்த இதை இது பண்ணோம் அப்படின்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் அப்படின்றது ஆன்சர் வரும். Option C answer. அடுத்தது ஏ இன் ஏ பர்சன்டேஜ் என்பது அறுபத்தி நாலு எனில் ஏ என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஏ இன் ஏ பர்சன்டேஜ் என்பது ஏ பர்சன்டேஜ் அப்படின்றத நூறுன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சி என்பது அறுபத்தி நாலு எனில் ஏ என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நூறு அந்த பக்கம் பெருக்கல்ல கொண்டு போயிட்டோம் அப்படின்னா ஆறாயிரத்தி நானூறு ஆயிரும். இந்த பக்கம் ஏ ஸ்கொயர் சீக்குவல் டு ஆறாயிரத்தி நானூறு. அப்போ இதை ரூட் எடுத்தோம் அப்படின்னா எண்பது அப்படின்றது ஆன்சர். Option D answer. ஐம்பத்தி மூணாவது கேள்விக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி எண்பது அப்படின்றது தான்.